ஒரு கிராமத்தில் இரண்டு பேர் புதிதாக முட்டை கடை திறக்க விரும்பினர். இருவரும் தங்களுக்கு தேவையான முட்டைகளை பக்கத்து ஊர் சந்தையிலிருந்து வாங்க மாட்டு வண்டியில் கிளம்பி சென்றனர். முதலில் முட்டை வாங்கி வைக்க இருவரும் பெட்டிகளை வாங்கினர். முதலாம் அவன் 10 ரூபாய்க்கு பெட்டி வாங்கினான். இரண்டாம் அவன் 10 ரூபாய்க்கு பெட்டியும் 2 ரூபாய்க்கு சின்ன பூட்டும் வாங்கினான். இதை பார்த்த முதலாம் அவன், இவன் எதற்கு தேவையில்லாமல் 2 ரூபாயை வீணாக்கி பூட்டு வாங்குகிறான் என்று நினைத்து கொண்டான். இருவரும் தங்களுக்கு தேவையான முட்டைகளை வாங்கிவிட்டு மாட்டு வண்டியில் கிராமத்திற்கு கிளம்பினர். வெயில் கடுமையாக இருந்ததால் போகும் வழியில் மரத்தடியில் மாட்டு வண்டியை நிறுத்திவிட்டு இருவரும் பக்கத்திலிருந்த ஆற்றில் தண்ணீர் குடிக்க போயிருந்தனர். தண்ணீர் குடித்துவிட்டு திரும்பி வரும்போது குரங்குகள் பூட்டு போடாத பெட்டியை திறந்து முட்டைகளை எடுத்து வீசி நாசமாக்கி கொண்டிருந்தனர். இருவரும் குரங்குகளை விரட்டி அடித்துவிட்டு வண்டியை பார்த்தபோது பூட்டு போட்ட பெட்டியில் உள்ள முட்டைகள் பத்திரமாக இருந்தன. பூட்டு போடாத பெட்டியிலிருந்த பாதி முட்டைகள் உடைக்கப்பட்டிருந்தன. அதை பார்த்த முதலாம் அவன், ஒரு சிறிய பூட்டு போட்டிருந்தால் நமது முட்டைகளும் பத்திரமாக இருந்திருக்குமே என்று வருத்தப்பட்டான். சின்ன சின்ன விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.